بسم الله الرحمن الرحيم.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. அவனுடைய அன்பு மருதும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த சிறப்பான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவாக, நிரந்தரமாக, நிரப்பமாக நிலவட்டுமாகுக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானை எதிர்பார்த்தவர்களாக ரமலானை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அமர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கம் கடந்த ரமலான் பெருநாள் முடிந்ததிலிருந்து தன்னை அலங்கரித்து கொண்டிருக்கின்றது. காரணம், அடுத்த ரமலான் வர இருக்கின்றது. மலக்குமார்கள் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அடுத்த ரமலான் வர வர இருக்கின்றது. ஆக நாமும் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை கொடு. அந்த பரக்கத்துடன் ரமலானிலே நாங்கள் என்ன பண்ணோம்? பிரவேசிக்க வேண்டும். ரமலானை அனுபவிக்க வேண்டும். எதையுமே வந்து சும்மா வெறும் வார்த்தையில கடந்து விடக்கூடாது. உதாரணமாக, இந்த கடையில் காஃபி சூப்பராக இருக்கும், ஒரு கடையில் காஃபி சூப்பராக இருக்கும் சொல்லும்போது ஒரு உணர்வு வருதா இல்லையா? அந்த டேஸ்ட் விளங்குறோமா இல்லையா? இப்போ ரமலானுடைய அமல்களை சொல்லும்போது அந்த டேஸ்ட் நமக்கு வரணும், அதை உணர வேண்டும். அதை சுவையுடன் ஆசையுடன் என் ரப்பு கிட்ட போக போகிறேன், இந்த அமல் என் ரப்பிடம் சேர்க்க போகின்றது என்ற ஆசையின் வர செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில், அல்லாஹ்வுடைய இடத்துல உயர்ந்த அமலாக இருக்கின்றது. ஆக அமல்கள் செய்யும்போது ஆசையோடு வாங்க, பள்ளிக்கு வரும்போது ஆசையோடு வாங்க, தக்பீர் கட்டும்போது ஆசையோடு தக்பீர் கட்டுங்க. அதே போல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனிடம் நெருங்குவதற்கு பல அமல்களை வைத்திருக்கின்றான். அதிலே ஒன்றுதான் சதக்கா. சதக்கா சதக்கானா வெறும் காசு கொடுக்கிறது மட்டும் கிடையாது. சதக்காங்கிறது வெறும் காசு கொடுக்கிறது மட்டுமே கிடையாது. சதக்காங்கிறதுக்கு பல ரூட்டுகள் இருக்குது. உதாரணமாக, உங்கள் சகோதரனை பார்த்து சிரிக்கிறீங்க, சந்தோஷமாக ஒரு புன்முறுவல் கொடுக்குறீங்க, சதக்கா, அது ஒரு சதக்கா தான். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா நபர்களிடம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் எல்லா வழிமுறையும் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள் சதக்காவை பற்றி. தாவு மருல்லாக்கும் பி சதக்கா. உடம்பு சரியில்லையா, சதக்கா கொடுங்க.
சதக்கா கொடுப்பதின் மூலமாக உங்களுடைய நோய்களை போக்கிக் கொள்ளுங்கள். அதே இடத்துல இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, அஸ்ஸதகத்து தரத்துல் பலா. சதக்கா கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா பலா முசீபத்துகளை உங்களை அண்ட விடாது. அந்த சதக்காக்கள் பல ரூட்டுகளில் இருக்குது, வெறும் பணங்கள் மட்டும் கிடையாது. உதாரணமாக உங்களுடைய சகோதரனை பார்த்து சிரிக்கிறீங்க, உங்களுடைய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்கின்றீர்கள். அதாவது பராத்தில் ஒரு பயான் செஞ்சேன் என் பள்ளியில். பராத்தில் பொதுவாக என்ன பயான் பேசுவோம்? அமல்கள் செய்ய வேண்டும், இந்த இரவை நல்ல முறையில் கழிக்க வேண்டும். ஆனால் அன்றைக்கி பயான் என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும். காரணம், கடந்த ஒரு மாத காலத்தில் நான் பழகிய நபரிடம் ஒரு இருபது பஞ்சாயத்து, இருபது பஞ்சாயத்துமே எதுக்கு போனோம் சொன்னால், கணவன் மனைவி சுல்ஹ், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போகிறோம். போய் உட்காந்தோம்னா ஒரு கணவன் மனைவிட்ட பிரச்சனையே இல்லை. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அந்த நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல. எந்த அளவுக்குன்னா என்னுடைய இஷாவுடைய முசல்லாவை மோதி நாட்டை கொடுத்துட்டேன். எப்போ தொழுவை ரொம்ப மனசு ஒரு ஆராட்டமாக இருக்குது, நான் தொழு வைக்க முடியல. கணவன் மனைவி மத்தியில் பிரச்சனை இல்லை. விசாரித்து பார்த்தா மாமனார்கிட்ட பிரச்சனை இல்லை, மாமியார்கிட்ட பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணுக்கிட்ட பிரச்சனை இல்லை, கணவன்கிட்ட பிரச்சனை இல்லை. நாத்தனா கிட்ட இருக்க பிரச்சனையை வச்சு அந்த கணவன் மனைவி ரெண்டு வருஷமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. சரி சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா சேர்த்து வச்சா எல்லாம் முடிகிற நேரத்தில் இந்த பக்கம் இருக்கிற ஆள் என்ன பண்ணிட்டாரு, ஒருமையில் பேசவும் அந்த பக்கம் இருக்கிற ஆள் அடிச்சிட்டாரு. ஆக முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் பிரிஞ்சிருந்தவங்க சேர்த்து வைக்கலாம்னு நினச்சிருக்கக்கூடிய மஜ்லிஸ் கடைசியில் ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்கு கணவன் மனைவி பிரியிற வேண்டிய சூழலுக்கு வந்துட்டாங்க. ஆக லேசு லேசான விஷயங்கள் கணவன் மனைவி பிரச்சனை பொறுத்த மட்டும் ஒன்றுமே கிடையாது. இந்த வாழ்க்கையை வாழ பழகிட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடும். அதாவது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு சொல்லி காமிக்கிறான், உங்களுடைய மனைவிகள் விளைநிலங்கள், உங்களுடைய மனைவிகள் விளைநிலம். ஒரு விளைநிலத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அது விவசாய பூமியாக மாற்றணும்னு சொன்னால் குறைஞ்சது ஆறு வருஷம் ஆகும். அந்த விளைநிலத்தை விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு எது போட்டால் எது வரும்னு சொல்லி புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆகக்கூடிய நேரம் வந்து ஆறு வருடங்கள். இப்போ மனைவி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஆறு வருஷம் ட்ரை பண்ணுங்க, இல்லை அதுவே பழகிரும். உண்மை என்னென்னா ஆறு வருஷம் ட்ரை பண்ணி பாருங்கள், பழக பாருங்கள், இல்லைன்னா அதே உங்களுக்கு பழகிரும். அந்த வாழ்க்கையை புரிஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். சில ட்ரிக்ஸுகள் தான். நம்ம முல்லாட்டா வந்து சீதேவியும் மூதேவியும் வர்றாங்க. முல்லா இருக்காரு பார்த்தீங்களா, அலிம்சா, அவர்கிட்ட சீதேவியும் மூதேவியும் வர்றாங்க. வந்து சீதேவியும் மூதேவியும் கேட்குறாங்க, எங்கள் ரெண்டு பேரில் யார் அழகு, எங்கள் ரெண்டு பேரில் யார் அழகு? முல்லா வரை கன்ஃபியூஸ் ஆகிட்டார். ஆஹா, சீதேவி அழகுன்னு சொல்லிட்டோம்னா மூதேவி என் வீட்டில் உட்காந்துரும், மூதேவி அழகுன்னு சொன்னால் சீதேவி என் வீட்டை விட்டு போயிடும், நான் என்ன பண்ணுறது? இப்போ முல்லா என்ன பண்ணுறாரு, ஒரு கேட் வாக் போங்க, ஒரு ரேம்ப் வாக் நடந்து காமிங்களேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சீதேவி மூதேவியும் அழகாக நடந்து ஒரு வாக் காமிக்கிறாங்க, ஒரு கேட் வாக். நடந்து முடிஞ்ச பின்னாடி முல்லா சொல்கிறாரு, சீதேவி வந்தால் அழகு, மூதேவி போனால் அழகு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆக ட்ரிக்ஸாக நீங்கள் உங்கள் மனைவியில் ஹேண்டில் பண்ணிட்டீங்க சொன்னால் ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா நம்மளுடைய ஆதம் பாபா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டாங்க. எங்கே இருந்தாங்க? சொர்க்கத்தில். சொர்க்கம் அழகாவே தெரியல. சொர்க்கம் எப்படிப்பட்டது? உங்கள் சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, அவ்வளோ அழகானது. அந்த சொர்க்கம் உங்கள் கண்ணுக்கு போர் அடிச்சிருச்சு. அந்த சொர்க்கமே எப்போ சொர்க்கமாக தெரிஞ்சு தெரியுமா?
நம்ம அம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்த பின்னாடி தான். அவங்க வந்த பின்னாடி தான் சொர்க்கத்தை கூடிய பழத்தை கூட ரசிக்கிறாங்க. அது வரைக்கும் சொர்க்கத்தில் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. ஆக அது இல்லாமலும் வாழ முடியாது, இருந்தும் சூப்பராக வாழ வேண்டும். அவ்வளோதான் வாழ்க்கை, புரிஞ்சு போச்சுங்களா? ஆக அந்த மனைவியிடம் சிறந்தவர் தான் இந்த மக்கள்கிட்ட சிறந்தவர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சிருக்காங்க. அதனால் அழகான முறையில் சதக்காக்கள் உங்களுடைய சொந்த பந்தங்களோட நல்ல முறையில் இருங்க. அது ஹஸ்ரத் வந்து டைம் ஷார்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க, இருபதுக்குள்ளே முடிச்சிருங்க. ஏன்னா நிறைய விஷயம் எடுத்துகிட்டு வந்தேன், அது ஷார்ட்டான விஷயங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக சதக்காக்கள் பேணக்கூடிய சமயங்களில் சொந்த பந்தங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சால்னால தண்ணி அதிகப்படுத்த சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க சொல்லுங்க அப்ப யாராச்சும்? சால்னால தண்ணி அதிகப்படுத்த சொல்கிறாங்க, எதுக்காக வேண்டி? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணும். இப்போ உதாரணமாக என் வீட்டில் பிரியாணி இருக்குது, உங்கள் வீட்டுக்கெல்லாம் மொ மொச்சப்பயிர் குழம்பு வச்சுருக்கீங்க, இப்போ செட் ஆகுமா? ஆகாதே. இப்போ என்ன ரீசனுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் வந்து சால்னால தண்ணி அதிகப்படுத்த சொல்கிறாங்க? என் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி, உங்கள் வீட்டில் ரசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரசத்தை வாங்கி நான் பிரியாணிக்கு சாப்பிட முடியாது. அப்போ எதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சால்னாவில் தண்ணி அதிகப்படுத்த சொன்னாங்க? பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய உன் அண்டை வீட்டார் வீட்டில் சாப்பாடு இருக்கா இல்லையா, அவன் வீட்டில் அடுப்பு எரிஞ்சா இல்லையா, அது உனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அவர்கள் வீட்டில் என்ன நிலைமை, சாப்பிட்டார்களா இல்லையா, அவருடைய வயிற்றுடைய நிலைமை என்ன, அவன் குடும்ப வாழ்வாதார நிலைமை என்ன, அதை தெரிந்து கொண்டு சூழல்ல உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும். ஆனால் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், இருபது வருஷம் ஒரே தெருவில் இருப்பாங்க, பேர் தெரியாது. வாழ்க்கை அப்படி ஆகிப்போச்சு. வீடு எப்படி தெரியுமா பார்க்குறாங்க, சொந்த பந்தங்கள் வந்தால் தங்கக்கூடாது, அது மாதிரி வீடு தான் பார்க்குறாங்க. அவங்களே புரிஞ்சுக்கிட்டு போயிடணும். அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் ரெண்டு பேருக்கு மேலே நாங்கள் வீடு தர மாட்டோம், எக்ஸ்ட்ரா வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு. ஆக அங்கே எல்லாத்துக்குமே தனித்தனி அமௌண்ட் வச்சுட்டான். இப்போ சொந்தக்காரங்க யார் வீட்டில் தங்க முடியாது, சொந்த பந்தங்கள் பழக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சால்னால் தண்ணி அதிகப்படுத்த சொன்னால் அதில் ஒரு மாபெரும் ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ பக்கத்து வீட்டில் என்ன நிலைமைன்னு தெரியணும். அதாவது நண்பன், இந்த வார்த்தைக்கு டெஃபினேஷன் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்கிறாங்க, அலி ரலியல்லாஹு சொல்லி காமிக்கிறாங்க, முழுமையான மார்க்கத்திற்கு பிறகு, இஸ்லாத்தினுடைய முழுமையான மார்க்கத்திற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத் நண்பன். அந்த நண்பன் எப்படி இருக்கணும்? அந்த நண்பனுக்கு வயிறு வலிக்குதுன்னா உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிற மாதிரி அவன் இருக்கணும். அவன் வீட்டில் பிரச்சனையா, அவனுக்கு பிரச்சனையா, அது சொல்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்துல, வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்கணும். நீங்கள் அவன்கிட்ட சொல்ல விரும்பலை, அவன் சொன்னால் ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவான். அதில் சொன்னால் என் குறைகள் தெரிஞ்சிடும். இது போன்ற நிலையில நீ நண்பன் சொல்லி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் நண்பன் கிடையாது. ஆக சதக்காக்கள், சதக்காக்கள் என்று சொன்னால் உற்றார் உணவு ஃபர்ஸ்ட் நெருக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான். அதே சமயத்தில் ஜக்காத்து கொடுக்குறோம். சதக்காக்கும் ஜக்காத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சதக்காங்கிறது உபரியானது, ஜக்காத்துங்கிறது கடமையானது. ஜக்காத் எப்படி ஃபர்லான தொழுகைகளோ அதே போல் ஜக்காத்தை கணக்கிட்டு சரியான முறையில் கொடுக்க வேண்டும். பதினோராயிரம் ரூபாய் சொன்னால் பதினோராயிரம் ரூபாய் தான், நான் எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் இருக்குது பன்னெண்டு ரூபா கொடுக்குறேன், அப்போ ஜக்காத் இல்லை, சதக்காவாக மாறிவிடும். அதனால் ஜக்காத்தை க சரியான முறையில் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும், அது கடமையானது. சதக்கா என்று சொன்னால் உபரியானது. அதை கொடுப்பதின் மூலமாக அதை கொடுப்பதின் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கொள்ளலாம், உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி வர்றார், யா ரசூலுல்லாஹ் எனக்கு மரண பயம், மூத்த நினைச்ச பயமா இருக்கு யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சதக்கா கொடு.
சதக்காக்களை கொடு. சதக்காக்கள் கொடுத்த பின்பாக எப்படி எப்படி ஃபீல் பண்ணுற? இல்லை யா ரசூலுல்லாஹ், இப்போ அந்த ஃபீல் எனக்கு இல்லை, இப்போ நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன். ஏன்னா சதக்காவுடைய பவர் எந்த அளவுக்கு ஆழமானது சொன்னால் உங்களுடைய தக்குதீர்களை மாற்றிவிடும். உங்கள் தலையெழுத்து எழுதப்பட்டுருச்சு, ஜஃபல் கலாம், எழுதி முடிக்கப்பட்ட விஷயங்கள், அந்த எழுதி எழுத முடி முடிக்கப்பட்ட விஷயங்களை மாற்றக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சதக்காக்கள் கொடுத்திருக்கின்றான். சதக்காக்கள் கொடுத்ததன் மூலமாக நம்முடைய தலையெழுத்துக்களை மாற்றலாம். உதாரணமாக உங்களுக்கு ஒரு அகால மரணங்கள் அல்ல அகால நோய்கள் இருக்குது என்று சொன்னால் அதிகமான சதக்காக்கள் கொடுப்பதன் மூலமாக அதை தள்ளி போடலாம், அதை இல்லாமலே ஆக்கலாம். காரணம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எழுதி முடிக்கப்பட்ட விஷயத்தை மாற்றக்கூடிய ஆற்றலை சதக்காக்கள் கொடுத்திருக்கின்றான். அதே சமயத்தில் இருக்கிறது சிறந்த சதக்கா என்ன தெரியுமா? இருக்கின்ற சதக்காக்களே சிறந்த சதக்கா. அதாவது ஒரு மனிதருக்கு சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த சகோதரிகள் ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்க, யார் ஒருவருக்கு இரண்டு சகோதரிகள் இருந்து அவருடைய ஹக்கை சரியான முறையில் நிறைவேற்றுகின்றாரோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிப். அதே சமயத்தில் சிறந்த சதக்கா என்ற ஹதீஸ் வரக்கூடிய சமயத்தில் வருது, யார் ஒருவருக்கு சகோதரிகள் பெற்று அல்லது மகள்களை பெற்று அந்த பெண் தலாக் அடைந்து விடுகின்றார், அந்த பெண் தலா இப்னத்துல் மர்தூதா, அந்த பெண் தலாக்கான பெண்ணாக கைவிடப்பட்ட பெண்ணாக மாறிவிடுகின்றார். அந்த பெண்ணுக்கு சதக்கா செய்வது இந்த காயினாத்தில் உள்ள அனைத்து பொருட்களை காட்டிலும் சிறந்தது. கைவிடப்பட்ட பெண்களுக்காக வேண்டி, கைம்பெண்களுக்காக வேண்டி செலவு செலவு செய்து என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களை விட அந்த சதக்கா சிறந்த சதக்கா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நம்ம போவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க எல்லாரும், ஆமீன். அந்த சொர்க்கத்தில் போகக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹ் முந்தி சில பெண்கள் போவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தி சில பெண்கள் போவாங்க. ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, யாருமா நீங்களாம் ரசூலை முந்திட்டு போயிட்டு இருக்கீங்க, யார் நீங்கள்? யா ரசூலுல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்திலே கைவிடப்பட்ட பெண்கள், தலாக்கான கணவர் இறந்த கைம்பெண்களாக விதவைகளாக வாழ்ந்தவர்கள். ஆனால் எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நாங்கள் மறுமணம் செய்யவில்லை. எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக வேண்டி மறுமணம் செய்யாத பெண்கள் நாங்கள் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அந்தஸ்தை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். ஆக சதக்காக்களின் உற்றார் உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், நண்பர்கள், இதெல்லாம் தாண்டிட்டு அப்புறம் என்ன வாங்க, வெளியே வாங்க. ஏன்னா சதக்காங்கிறது கொடுக்கிறது என்ன தெரியுமா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். ஒரு சதக்கா வந்து ஒரு பொருள் ரொம்ப உங்களுக்கு பிடிக்குது, லன் தனால் பிர்ரு, அந்த பிர்ருக்கு அர்த்தம் வந்து ஒரு இடத்துல ஜன்னத்துன்னு வருது, நன்மை, நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அந்த பிர்ருக்கு அர்த்தம் ஒரு இடத்துல ஜன்னத்துன்னு வருது. பெரும்பாலான தஃசீர்களில், ரூஹுல் பயான் தஃசீர்களில் வருது. அந்த பிர்ருங்கிறது அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அடைய முடியாது. ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன், உங்களுக்கு பிடிச்சது கொடுக்கணும். ஒரு ஃபேமஸான ஹதீஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சஹாபி போற சமயத்தை என்ன பண்ணுறாங்க, வெட்டுப்பட்டு கிடக்குறாங்க, சக்கராத்துடைய ஹாலு, தண்ணி கேட்குறாங்க, தண்ணி தண்ணி கேட்குறாங்க. அப்போ தண்ணி கொண்டு வரப்படுது. பக்கத்துல ஒரு சஹாபி தண்ணி கேட்குறாங்க. அந்த சஹாபி சொல்கிறாங்க, அவங்க சக்கராத் ஹாலில் வேதனையில் இருக்கிறாங்க, அந்த சமயத்தில் அவங்க ரொம்ப தேவை அந்த தண்ணி, இருந்தாலும் பக்கத்தில் இருந்த சஹாபி கூட அவர்கள் என்னை விட தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அவங்க போகிறாங்க. இன்னொரு சஹாபி அழுகிறாங்க, தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு. அந்த சஹாபி ரெண்டாவது சஹாபி என்ன பண்ணுறாங்க, மூணாவது சஹாபி பக்கம் கை நீட்டுறாங்க. அந்த மூணாவது சஹாபி பக்கம் கொண்டு போனா மூணாவது சஹாபி மௌத்தா போறாரு. சரி, ரெண்டாவது நபர்கிட்ட வர்றாங்க, அவர் மௌத்தா போறாரு. மறுபடியும் ஃபர்ஸ்ட் நபர்கிட்ட வர்றாங்க, மௌத்தா போறாங்க. ஆக சக்கராத்துடைய நிலைமையில கூட தனக்கு தேவை இருந்தும், தனக்கு மிக முக்கியமான தேவை இருந்தும் அதை பின்ன மற்ற நபரிடம் பகிர்ந்திருக்கின்றார்கள். இதுதான் சதக்கா. உங்களுக்கு பொருள் பிடிச்சிருக்கு, அந்த பொருளை கொடுக்கணும். அதே சமயத்தில் சதக்காங்கிற எங்கே வரும் தெரியுமா? ஒரு நபருக்கு ரொம்ப தேவை, ரொம்ப அவசியம், அந்த சூழலில் வர கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா கடன் கொடுத்தா கூட நான் கடன் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க. அல்லாஹ் அந்த சகோதரனுடைய தேவையை என் மூலமாக நிறைவேற்றியிருக்கான், அந்த நீயத்தை வைங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் ஒரு மனிதர் வருவார், சொர்க்கத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கொடுக்கப்படும். என்ன என்ன அமல் செஞ்சார்? மலக்குமார் கேட்பாங்க, என்ன அமல் செஞ்சார்? இவர் கடன் கொடுத்தார், கடன் கொடுத்தவருக்கு அவகாசம் கொடுத்தார், கடன் கொடுக்க முடியாதவருக்கு அதை விட்டு விட்டார். அந்த நபருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த அந்தஸ்து கொடுப்பான். அந்த அந்தஸ்தை பார்த்து மலக்குமார்கள் அங்கலாய்ப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த சதக்காக்கள் உற்றார் உறவினர்கள் எல்லா நபரும் கொடுங்க. அதே சமயத்தில் மறக்காம ஜக்காத்துடைய கணக்கை கொடுங்க. ஜக்காத்துடைய கணக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு, ஜக்காத்து முழுமையாக கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஒவ்வொரு முஹல்லால சரியான முறையில் ஜக்காத் வாங்கப்பட்டு சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட்டதுன்னு சொன்னால் கண்டிப்பாக ஏழைகள் இருக்க மாட்டார்கள். நீங்க பாருங்க, நிறைய பேர் மார்க்கத்தை விட்டு வெளியே போகிறாங்க. காரணம் என்ன? ஒரு பெண் மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டா, சொன்னப்பட்ட காரணம் அந்த பெண்ணை டொனேஷன் கேட்க போகிறாங்க. அந்த பெண் வந்து இப்போ நல்லா இருக்கிறா, அந்த பெண்ணை டொனேஷன் கேட்க போகிறாங்க. அந்த பெண் சொல்கிறா, நான் நல்லா இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் வந்திருந்தீங்க சொன்னா, என்னை காப்பாற்றினீங்கன்னா நான் மார்க்கம் மாறி இருக்க மாட்டேன், நான் மதம் மாறி இருக்க மாட்டேன். இப்போ இந்த இடத்துல நான் மதம் மாறினதால இந்த காசு வந்துருச்சு, இப்போ நீங்கள் டொனேஷன் கேட்டு வர்றீங்க, நான் ஒரு முஸ்லீம் என்பதாக அந்த பெண் சொல்லி காமிக்குது. ஆக எல்லா இடங்களும் சரியான முறை ஜக்காத் வசூலிக்கப்பட்டு சரியான முறை ஏழை எளியோர்கள் கணக்கிடப்பட்டு அவர் கொடுக்கப்படும் என்று சொன்னால் ஒரு முஹல்லாவில் நிறைவாக மதரசாக்கள் உருவாக்கப்படலாம், நிறைவாக ஸ்கூல்கள் உருவாக்கப்படலாம், சொந்தமான முறையில் நம்ம காலேஜில் உருவாக்கலாம். லேசான விஷயம் இல்லை, கணக்கிட்டு பாருங்க. ஒரு நார்மலாக ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் வருது, ஒரு முஹல்லாவில் வந்து முந்நூறு பேர் இருக்கிறாங்க, நார்மலாக எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு? அந்த அமௌண்ட் வச்சு எவ்வளோ விஷயங்கள் செய்யலாம். வருஷம் வருஷம் அந்த அமௌண்ட் கலெக்ட் ஆகுது. ஆக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த எண்ணத்தை கொடுக்க வேண்டும். எப்பவுமே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கும் கரங்களாகவே நம்ம கைகளை வைக்க வேண்டும். எப்பயுமே தாழ்ந்த கையாக வைத்து வைத்து விடக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மட் மத்தியில் தவிர வேற எந்த இடத்திலும் கைகளை உயர்த்தியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஆக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்பழுக்கற்ற சதக்காக்கள் ரமலான் வர இருக்கின்றது. எது செஞ்சீங்கனாலும் இன்டு செவன்ட்டி, எழுபது மடங்கு நன்மைகள். எது செஞ்சீங்கனாலும் பள்ளிவாசல்ல ஒரு மூச்சு விடுறீங்க, அந்த மூச்சுக்கு நூறு நன்மை. நார்மல் டயத்தில் ரமலான் மாதம் ஏழாயிரம் நன்மைகள். அது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை அடைய இருக்கின்றோம். அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான். அந்த ரமலானை அடைந்து உடல் சிஹத்துடன் ஆஃபியத்துடன் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் முழுக்க முழுக்க இபாதத்துகளிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களாக கழிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.